அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கஅபாவில் உள்ள கருங்கல் ஹஜருல் அஸ்வத் பற்றி நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இந்த புனித கல் சொர்க்கத்திலிருந்து நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் பூமிக்கு இறக்கப்பட்டது. ஆரம்பத்தில் இது பாலை விட வெண்மையாக இருந்தது. நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த கல் சுவர்க்கத்திலிருந்து வெண்மையாக இறங்கியது, ஆனால் மனிதர்களின் பாவங்களால் அது கருப்பாக மாறியது. அது முதலில் அபு குபைஸ் மலை மேல் வைக்கப்பட்டது. பின்னர் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கஅபாவை கட்டும்போது அல்லாஹ்வின் கட்டளையின்படி அதனை கிழக்கு மூலையில் பொருத்தினர். இப்போது தினமும் அதை நறுமணம் பூசி பராமரிப்பதை நீங்கள் காண்கிறீர்கள். அது அல்லாஹ்வின் வீட்டை அழகுபடுத்தும் மரியாதை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அத்தர் பயன்படுத்தும் சுன்னத்திற்கான பின்பற்றல். இன்று அது நமக்கு சுவர்க்கத்தின் அடையாளமாகவும் நம் பாவங்களுக்கு மன்னிப்பு தேடும் ஒரு நினைவாகவும் பிரதிபலிக்கிறது. இந்த அத்தர் தவாப் செய்யும் ஒவ்வொருவருக்கும் சுவர்க்கத்தின் மணத்தை நினைவூட்டுகிறது. சுப்ஹானல்லாஹ்.